தோழர்களுக்கு வணக்கம். எடப்பாடி palanisamy முழுசாக சங்கியாக மாறியிருக்கும் நிகழ்வு நாடாளுமன்றத்துல நடந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியை நீங்களே வந்து காணொலியாக பார்க்க போறீங்க. என்ன நடந்தது என்று பார்ப்பதற்கு முன்னாடி நம்முடைய Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுத்து வந்த நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்கும் நன்றி. என்விஎன் சோமு அவங்க கனிமொழி அவர்கள் வந்துட்டு நாடாளுமன்றத்துல பட்டைய கலப்பும் விவாதம் ஒண்ணு வந்து பண்ணியிருக்காங்க. ஃபயர் வந்து பட்டாசு கலப்பும் விவா விவாதம் ஃபயர் பறந்துருச்சு. என்னன்னாக்கா நான் நட்டா அவர்களே எழுந்து நின்று பதில் சொல்ற அளவுக்கு அவங்க வந்துட்டு ஃபயரா பேசியிருக்காங்க. அவங்க பேசுனது வந்துட்டு ஆளுநர் அவர்கள் வந்துட்டு இந்த மாதிரி தமிழ் தாய் வாழ்த்தை புறக்கணிக்கிறாங்க, தமிழ் தாய் வாழ்த்தை அவமானப்படுத்துறாங்க, தமிழ்நாடு சட்டமன்றத்துல நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தீர்மானங்கள் எதையும் உடனே பாஸ் பண்ணி அனுப்ப மாட்டேங்கிறாரு, தமிழ்நாடு சட்டமன்றத்தை அவமதிக்கிறாரு. ஒண்ணு ஆளுநர்களுக்கு வந்துட்டு ஒரு வரைமுறை நிர்ணயம் பண்ணுங்க, இல்லைன்னா ஆளுநரா திரும்ப பெறுங்க என்று சொல்லி இந்த மாதிரி அடுக்கடுக்காக ஆளுநர் மேல குற்றச்சாட்டுகளை வச்சு ஆஹ் அவங்க அக்கா கனிமொழி அவர்கள் வந்து பேசிட்டு இருந்தாங்க. பேசிட்டு இருக்கும்போது பிஜேபி வந்து எதிர்ப்பு தெரிவிக்குது, அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா அவங்கள அவங்க நியமிக்க modi யால் நியமிக்கப்பட்ட ஆளுநர், அதனால வந்துட்டு பிஜேபி அவங்க ஆளுநரை குறை சொல்றாங்க, அவங்க ஆளுநரை வந்து நீக்க சொல்றாங்க என்று குரல் கொடுக்கும்போது அதுக்காக பிஜேபி வந்து குரல் கொடுத்து பேச விடாம இடை இடைமறிக்கிறாங்க. அதுல ஒரு நியாயம் இருக்கு. இதுல வந்துட்டு அதிமுக எம்பிக்கள் வந்துட்டு ஏன் அவங்க வாலண்டியா வந்துட்டு நானும் ரவுடிதான் நானும் ரவுடிதான் என்று சொல்லிக்கிட்டு ஆஹ் வடிவேல் வருவது போல இவங்க எதுக்கு சம்மனே இல்லாம எதுக்காக வந்து ஆஜராகணும், அவங்க எதுக்காக எதற்காக எதிர்ப்பு தெரிவிக்கணும்? இதனாலதான் சொன்னேன், முழுசா வந்துட்டு எடப்பாடி palanisamy சங்கியாவே மாறிட்டாரு என்று சொல்லி இதனாலதான் சொன்னேன். ஏன் அப்படின்னா ஆரம்பத்துல இருந்தே நம்ம சொல்லிட்டு இருக்கோம், பிஜேபிக்கும் அதிமுகவும் கள்ள உறவு வச்சிட்டு இருக்காங்க, கள்ள கள்ள கூட்டணி வச்சிட்டு இருக்காங்க என்று சொல்லி தொடர்ந்து நம்ம வந்து அதிமுக மேல குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே தான் இருக்கோம். இவங்க வந்து கூட்டணியை விட்டு வெளியே வந்ததே ஒரு நாடகம் தான். எதுக்காக வெளியே வந்தாங்க என்றால் சிறுபான்மையினர் வந்து அதிமுகவை நம்ப மாட்டேங்கிறாங்க, அவங்க ஓட்டு வரணும் வாங்கணும் என்பதற்காக பிஜேபி கூட இருந்தா சிறுபான்மையினர் ஓட்டு வராது, பிஜேபியை வந்து தமிழ்நாட்டுல மக்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க, அதனால பிஜேபி கூட இருந்தா ஓட்டு வராதுன்ட்டு ஒரு காரணம், சில்லியான ஒரு காரணத்தை சொல்லிட்டு சிறுபான்மையின் மக்களை ஏமாத்துறதுக்காக கூட்டணியில இருந்து வெளியே வந்தாங்க. ஆனாலும் வந்ததுல இருந்தே ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து இது வரைக்கும் அவங்க வந்துட்டு வாய்மூடி மௌனியாகத்தான் இருக்காங்க, எந்த ஒரு கேள்வியும் கேட்கல.
உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டாக்க, ஆளுநர் வந்துட்டு சட்டமன்றத்துல வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடும்போது அதை அவமதிச்சுட்டு வெளியே வரும்போது நம்ம வந்துட்டு ஆண்டாண்டு காலமாக தமிழ தமிழ் தாய் வாழ்த்து பாடி அது உணர்வோடு தமிழக மக்களோட உணர்வோடு கலந்தது தமிழ் உணர்வு என்பது. அந்த உயிரோடும் உணர்வோடும் அந்த கல கலந்த அந்த தமிழ் தாய் வாழ வாழ்த்த அவமதிக்கும் போது கூட எடப்பாடி palanisamy ஒரு வார்த்தை கூட ஆளுநரை எதிர்த்து பேசவே இல்லை. அது மட்டும் இல்ல, பெரியார பத்தி இந்த சங்கி சீமான் இவ்வளவு கேவலமாவும் இழிவாவும் பேசிக்கிட்டு இது வரைக்கும் இந்த பாப்பானுங்க பிஜேபிக்காரங்க கூட பேச முடியாத வார்த்தைகள்லாம் கேவலமா பேசிட்டு இருக்கும்போது அதற்கு கூட முதல்ல முதல் நாள் கேட்கும்போது எடப்பாடி palanisamy நீங்க யார் சொன்னாங்களோ அவங்கள போய் கேளுங்க, நானா சொன்னேன் என்ன எதுக்கு வந்து கேக்குறீங்க என்று சொல்லி பதில் சொன்னாரு. ஒரு கட்சியோட தலைவர் அவங்களுடைய கருத்தை வெளிப்படு வெளிப்படுத்தும் போதுதான் அந்த கட்சியோட நிலைப்பாடு என்னன்னு தெரியும். நானா சொன்னேன் அப்படின்னாக்கா அப்ப பெரியார் பத்திய உங்களுடைய பார்வை என்ன, அவர் உங்களுடைய வழிகாட்டி தலைவரா இல்லையா என்று மக்களுக்கு, உங்க தொண்டர் மக்களுக்கு சொல்லலைன்னா பரவாயில்ல, உங்க தொண்டர்களுக்காவது சொல்லணும் இல்லையா? அது கூட சொல்லல. அடுத்த நாள் எல்லாரும் கேள்வி, இது இது ஒரு கேள்வியாக வச்சு இது ஒரு பரபரப்பானதுக்கு பிறகு பெரியவங்களே இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சும்மா அப்படியே போற போக்குல கண்டிக்கவும் இல்லை ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இதுக்கு முன்னாடி திராவிடம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது திராவிடம்னா என்னன்னா அது அறிஞர்களை போய் கேளுங்க, ஏன் எங்கிட்ட கேட்டு என்ன பிரயோஜனம், அதுக்கெல்லாம் புராணங்கள் படிச்சிருக்கணும் என்று சொல்லி அப்படியே ரொம்ப அலட்சியமா திராவிடம்னா என்னன்னே தெரியாம அந்த திராவிட கட்சின்ட்டு பேரு மட்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அந்த திராவிடத்துக்கு அரு அர்த்தம் தெரியாத ஒரு பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy. ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் என்னைக்கு மறைஞ்சாங்களோ அன்னையில இருந்து இந்த அதிமுக வந்து மெல்ல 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 காவியாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அந்த திராவிட கொள்கையிலிருந்து விலகி போய்கிட்டே இருக்காங்க என்பதற்கான அடையாளங்கள் தான், உதாரணங்கள் தான் இப்ப நான் சொன்னதெல்லாம். சரி, ஏன் இவங்க வந்து திராவிட கொள்கையிலிருந்து விலகி போகணும்? எடப்பாடி எடப்பாடி palanisamy க்கு ஓபிஎஸ்க்கு ஒரு வித்தியாசமும் இல்லை. ரெண்டு பேருமே வந்துட்டு பார்ப்பன அடிமைகள் தான், modi க்கு வந்து அடிமையா தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் திராவிட கொள்கையிலிருந்து விலகி போகணும், எதுக்காக பிஜேபிக்கு வந்து ஜால்ரா அடிக்கணும் என்று பார்த்தா, ஒண்ணு ஆட்சியில இருக்கிற வரைக்கும் அவங்க கட்சி அவங்க ஆட்சியை காப்பாத்திக்கணுன்றதுக்காக மாநில உரிமைகள் எல்லாம் விட்டு கொடுத்துக்கிட்டு அவங்க எதுங்க சொன்னாலும் கையெழுத்து போட்டுட்டு இருந்துட்டாங்க. இப்ப ஏன் இப்பதான் ஆட்சியில இல்லையே, இப்ப ஏன் அவங்களுக்கு அடிமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வரும். இப்ப ஆட்சியில இல்ல, எதிர்கட்சியாக இருந்தாலும் ஒண்ணு அவங்க கூட கூட்டணி வைக்க முடியாத சூழ்நிலை, கூட்டணி வச்சாக்கா சிறுபான்மையினர் ஓட்டு வராது நடிச்சிட்டு இருக்காங்க. சரி, கூட்டணி வச்சுட்டாக்க இந்த சிறுபான்மை ஓட்டு வராது அப்படின்ட்டு ஒரு இது பார்வை இருந்தாலும், ஏன் வைக்க மாட்டேங்கிறாங்க? உண்மையிலேயே அவங்களுக்கு கூட்டணி வைக்கிற எண்ணங்கள் இல்லையா? பிஜேபி அவங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அதுக்கு உதாரணம் தான் பிஜேபியோட தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொன்னாரு. நம்ம எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க, ரைடு விட்டுரு விட்டா பயந்துக்கிட்டு அடுத்த நாளே கூட்டணிக்கு வந்துருவாரு, palanisamy எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப ரிப்போர்ட்டர்ஸுங்கெல்லாம் போய் நயினார் நாகேந்திரன்ட்ட கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்றாரு, ரைடு விட்டு கூட்டணிக்கு வர வைக்கிற அளவுக்குலாம் அவர் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, அவர் கூப்பிட்டு வச்சு பேசினாலே கூட்டணிக்கு வந்துருவாரு என்று சொல்லி அவரை வந்து அலட்சியமா படுத்தினாங்க. இப்ப இவங்க பயந்துக்கிறது ரைடு விட்டுருவாங்க, அதனால வந்து modi யை எதிர்த்து பேசாம குரல் கொடுக்க முடியல என்றுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்ப ரைடுக்கு கூட விட முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு ரைடுக்கும் ரைடு விடுறதுக்கு முன்னாடியே நான் வந்து பயந்துகிட்டு வந்து காலில் விழுந்துருவேன் என்று சொல்ற அளவுக்கு தான் எடப்பாடி palanisamy ஒரு பயந்தாங்கோலியா இருக்காரு. ஒண்ணு அவங்க சேர்த்து வச்சிருக்கிற சொத்து, அவங்க மேல இருக்கிற கேஸு, பல கேஸுகள் இருக்கு, ஆஹ் கொடநாடு கொலை வழக்கு, அப்புறம் இந்த டெண்டர் முறைகேடு வழக்கு, இந்த மாதிரி பல்வேறு கேஸுகள், குட்கா வழக்கு, எல்லா அமைச்சர்கள் மேலேயும் அவங்க மேல வழக்கு இருக்கு. இந்த வழக்கோட ஃபைல் எல்லாமே modi கிட்டே இருக்கு, ஆதாரங்கள் எல்லாமே அமித்ஷா கிட்ட இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களை எதிர்த்து பேசிட்டா உடனே வழக்கு போட்டுருவாங்க, ரைடு விட்டுருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் பயந்துகிட்டு ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசாம பயந்தாங்கொழியா அவங்க ஆதரவு கேட்கறதுக்கு முன்னாடி வலிஞ்சு ஓடி போய் ஆளுநரை எதிர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் உரிமைக்காக, மாநில உரிமைக்காக ஆஹ் கனிமொழி அவர்கள் வந்துட்டு குரல் கொடுத்துட்டு இருக்கும்போது இவங்க வலிஞ்சு போய் கிராமத்துல ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, எலி புழக்கத்தான் காயுதுன்னா எலி எதுக்காக காயணும் என்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிஜேபி தான் எதிர்ப்பு தெரிவிக்குதுன்னா ஏன் அதிமுக போய் வலிஞ்சு போய் ஆதரவு கொடுக்கணும், பிஜேபிக்கு ஆதரவா குரல் கொடுக்கணும் என்ற கேள்வி இயல்பாகவே வருது. இதில் ஆரம்பத்துல இருந்து எடப்பாடி அவர்கள் வந்துட்டு பிஜேபி கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த மாதிரி ஒரு நாடகம் தான் நடிச்சிட்டு இருக்காரு. அவங்க இது வரைக்கும் பிஜேபியை எந்த இடத்துலையும் எதிர்த்து பேசவே கிடையாது. அதுதான் இந்த இன்னைக்கு வந்துட்டு இந்த பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு என்பதற்கு உதாரணம் தான் நாடாளுமன்றத்துல இன்னைக்கு வந்துட்டு பிஜேபிக்கு ஆதரவாக செயல்பட்டது. இங்க மாநில உரிமைக்காக தமிழ்தாய் வாழ்த்த அவமதிச்சுட்டு போகும்போது அங்க வந்துட்டு இப்ப ஆளுநரை எதிர்த்து குரல் கொடுக்கல, அவரு வெளியே போகும்போது எதுவும் சொல்லல, அங்க வந்து அமைதியா வாய் மூடி மௌனியாக இருந்துட்டு அங்க போய் நாடாளுமன்றத்துல மாநில உரிமைக்காக திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதும் மாநில உரிமைக்காக விட்டு கொடுக்காத ஒரு இயக்கம், ஒரு கட்சி என்பதற்கு உதாரணம் தான் இந்த நிகழ்வு. திராவிட முன்னேற்ற கழகம் உருவான காலத்துல இருந்தே மாநில உரிமைக்காகவும் சமூக நீதிக்காகவும் போராடி கொண்டுட்டு இருக்கு. ஆனால் அதிமுக பேரு மட்டும் திராவிடம், அண்ணா என்ற பெயரை வச்சுக்கிட்டு அண்ணாவின் பெயருக்கும் அவருடைய கொள்கையும் காப்பாத்துறது இல்ல, திராவிடம் என்ற பேர் அந்த திராவிட இயக்க கொள்கையும் காப்பாத்துறது இல்ல. பெரியாரை இழித்தும் படி ப பழித்தும் கேவலப்படுத்தியும் பேசும்போது கூட அப்ப கூட பெரியாருக்கு இந்த மாதிரி சைமன் ஆமையனை பத்தி இது வரைக்கும் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்காம இருக்கிறது. இது எல்லாம் பார்க்கும்போது முழுசாக பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு. சங்கி காவி ஆடை காவி வந்து அதிமுகவை அபகரிச்சிருச்சு என்பதற்கான அடையாளங்கள் தான், மிச்சங்கள் எச்சங்கள் தான் இந்த நிகழ்வுகள்லாம் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை பார்க்கறவங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லி பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.